வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் முதலமைச்சர் தலையில் விழுந்த பெரிய இடி, மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஆட்சி முக்கியமா, கட்சி முக்கியமா, காட்சி முக்கியமா அப்படின்றத நோக்கிய அரசியலை தற்போது வந்து புலப்படுத்தப்பட முடிகிறது நண்பர்களே. புரியலையே ப்ரோ, சொல்றது உண் உண்மையிலேயே வந்து முழுமையா புரியல அப்படின்னு வந்து நினைச்சீங்கன்னா வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் செய்யாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பா முதலமைச்சர் தலையில் விழுந்த ஒரு மிகப்பெரிய இடியாகத்தான் பார்க்கப்படுகிறது இந்த கள்ளச்சாராய விவகாரம். ரீசன்ட் டைம்ல இந்த கள்ளச்சாராய விவகாரம் ஏற்படுத்திய இந்த மிகப்பெரிய ஒரு பூதாகாரம் எவ்வளவு பிரச்சனைகளை இழுத்து விட்டது அப்படின்னு வந்து தெரியும். தேரை இழுத்து தெருவில் எடுத்த கதையாகத்தான் இருக்கிறது இந்த ஆட்சியை. நாற்பதுக்கு நாற்பது மக்கள் உங்களுக்கு கொடுத்ததற்கான பரிசு இந்த மக்களை நீங்கள் தற்போது ஐம்பதுக்கும் ஐம்பத்தைந்து பேர் ஐம்பத்தி ஆறு பேர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா மரணித்தது அப்படின்னு சொல்லிட்டு விமர்சன பார்வைகள் அப்படின்றது ஒரு புறம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஒன்றை ஒன்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த கட்டங்களாக அவருடைய தனிப்பட்ட அரசியல் அப்படின்றதும் இங்கு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அரசியலுக்கு அப்பாற்பட்டு தனிப்பட்ட நடவடிக்கைகளுக்காக என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா நடக்க போகுது அப்படின்றத, ஆட்சிக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு, கட்சிக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. ஆட்சி அடுத்த தலைமையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல அந்த கண் பார்வை, அதாவது குறிப்பா வந்து விஜய் அவர்கள் வந்தார் பாத்தீங்களா, அந்த கண் எதையோ ஒண்ணு சொல்லுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்தாலும் கூட திமுகவிற்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருந்தாலும் கூட இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன் படி தமிழகத்துல விஜய் அவர்கள் வந்து விட்டார், இளைஞர்களின் வாக்கு ஒட்டு மொத்தமாக சரியவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஓகேங்களா? அது ஒரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருக்க, மற்றொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தின் தற்போதைய அரசியல்ல காலோங்கி நிற்பது யார் அப்படின்ற ஒரு சந்தேகமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புறம் எழுந்து கொள்கிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்முடைய தமிழக முதலமைச்சருக்கு அவ்வப்போது உளவுத்துறை தொடர்பான பல்வேறு விதமான தகவல்களும் வந்து பாத்தீங்கன்னா பரிமாற்றம் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் முதலமைச்சருக்கு தனிப்பட்ட முறையில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியத்துவத்தை காட்டுவதாகவே இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்த ஆஃப்டர் கள்ளக்குறிச்சி விவகாரத்திற்கு பிறகு சற்று அச்சமடைந்திருக்கிறார் அப்படின்னா அதுல மாற்று கருத்துக்கு இடமில்லை. உண்மையிலேயே முழுமையாக அச்சமடைந்திருக்கிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அப்படின்னே வந்து நம்மளால உறுதியா சொல்ல முடிகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, அவருக்கு காலம் என்ன மாதிரியான டைமையும் ப்ரொசீஜரையும் அழகாக கொடுக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இந்த வீடியோவை எல்லாருக்குமே மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க.